வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. இந்த காலத்தில் இன்றைக்கி பணத்துக்கு இருக்க முக்கியத்துவம் மனிதனுக்கும் மனித நேயத்துக்கும் இல்லாமல் போச்சு. இன்றைக்கி பணம் இருந்தால் ஓ நீங்களா என ஆச்சரியமாக கேட்பதும், அதுவே பணம் இல்லாமல் இருந்தால் ஓ நீயா என கேவலம் பார்ப்பதும், இதுதான் இன்றைக்கி உலகம். இன்றைக்கி இந்த பணம் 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 என்று இன்றைக்கி நாட்டில் மனிதாபிமே மனிதாபியம், அன்பு, இந்த பாசம் இது எல்லாமே ஒழிஞ்சிக்கிட்டே போய்க்கே இருக்குது. இது யாருமே இன்றைக்கி இது பண்ணுறதே இல்லை. இன்றைக்கி எல்லாமே பணம். பணம் வந்து ஒருத்தவங்க பேசினாலும் காசு, நின்றாலும் காசு, உக்காந்தாலும் காசு. ஏனென்றால் இன்றைக்கி பணத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்கும் உலகம் மாறிடுச்சு. ஒரு காலத்தில், அந்த காலத்தில் ஓசி வேலையேவும் ஓசி வேலையேவும் அவ்வளோ வேலை செய்வாங்க. இன்றைக்கி ஒருத்தங்க கூட பேசினா மட்டும் பேசினா கூட காசு. எப்போ அதை போய் எடுத்து தரேன்னா கூட அதுக்கும் காசு தான். இன்றைக்கி இந்த உலகத்தில் காசு தான் முக்கியத்துவமாக கொடுத்து இன்றைக்கி இந்த உலகம் மாறிக்கொண்டு அழிவை நோக்கி கொண்டு சென்று கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி எந்த அளவுக்கு போனாலும் பாருங்கள், ஒருவர் கீழே வந்தால் கூட அதை போய் தூக்குறதுக்கான ஆள் கிடையாது. என்ன செய்கிறாங்க, அந்த பக்கம் போய் வீடியோ எடுக்கும். ஆனால் போய் ரெண்டு நாலு கருத்து பேசத்தே ஆள் இருக்கக்கூடிய அந்த நம்ம போய் வீடியோ எடுக்கிற நேரத்துலையோ ஒரு ரெண்டு பேருக்கிற நேரத்துலையோ ஒரு மனுஷனை கீழே விழுந்தா செஞ்சால் தூக்குறதுக்கான ஆள் இல்லை. ஏனென்றால் இருக்க இருக்க மனித நேயங்கள் குறைஞ்சு கொண்டே போய்க்கிருக்குது. இந்த பணத்தும் பணத்துலேயும் இன்றைக்கி உள்ள காலத்துலேயும் இன்றைக்கி உள்ள காலத்தில் பணத்துலேயும் செல்போனிலையும் மோகங்கள் மனிதர்கள் போய் யாருக்குமே யார் என்ன செய்கிறோம் யார் எது செய்கிறோம்ன்றே தெரியாமல் நிறையா பேர் இன்றைக்கி என்ன வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், என்ன செய்கிறோம், இந்த செயல்களே மறந்து நாடு எங்கிட்டோ சென்று கொண்டிருக்கிறது. இருக்க இருக்க இந்த காலத்தில் மனித நேயங்கள் குறைஞ்சு கொண்டே வருது. எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன், இந்த உலகத்தில் அன்பு பாசம் இதை வந்து போக போக கொஞ்சம் குறையாதீங்க. எல்லாம் இந்த அன்பு பாசத்தை கொஞ்சம் வளருங்க. எவ்வளோ வேலை இருக்கட்டும் பணத்தை சம்பாதிங்க, இந்த அன்பு பாசத்தை கொஞ்சம் வளர்த்துக்குங்க. ரெண்டாவது மனித நேயத்தை வளங்க. இந்த மனித நேயம் என்பது மனுஷனுக்கான ஒரு நல்ல ஒரு அடையாளம். இந்த மனித நேயம் இருந்தால் போதும், நம்ம வாழ்க்கையில் நல்லா ஒரு முன்னுக்கு வரலாம். இந்த மனித நேயம் குறைய குறையத்தான் இன்றைக்கி எங்கே போனாலும் பாருங்கள், அழிவு, பேரழிவு, சண்டை, சத்திரம், ஒரு பாசங்கள் இல்லாமல் எல்லாமே, அதாவது ஒரு த ஒரு ஒரு நல்ல ஒரு செயல்கள் குறிக்கோள்களே கிடையாது. இன்றைக்கி பணம் மட்டுமே ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டு எந்த ஒரு பந்த பாசத்துக்கும் இடம் கொடுக்குறதில்ல. அந்த உறவுகளுக்கு எல்லாமே இன்றைக்கி எல்லாமே நிறையா பேர் பணம் மட்டும் வாழ்க்கை குறிக்கோளாகவே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் நாளுக்கு நாள் மக்கள் இந்த நாடு அழிவை சந்தித்து கொண்டு ஒரு நல்ல ஒரு இயக்கம் இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.